நிறைய இப்போ பிரஸ்ட் ஃபீடிங் மதர் வந்து ஒர்க்கிங் விமன்ஸாகவும் இருக்காங்க. அவங்க த்ரீ மந்த்ஸ் லீவு, அதுக்கப்புறம் வந்து பேபிக்கு நான் எப்படி பிரஸ்ட் மில்கை ஸ்டோர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்னென்னா, நீங்கள் எலக்ட்ரிக் பம்ப் வச்சு ஸ்டோர் பண்ணுறீங்க. அந்த ஸ்டோர் பண்ணுறத வந்து அந்த மில்கை வந்து நீங்கள் கண்டெய்னர் வந்து ஒரு க்ளோஸ்டு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அது எப்படின்னா, நம்ம ரூம் டெம்பரேச்சரில் அப்படின்னா சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் வந்து வைக்கலாம். ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா ஒரு தடவை கொடுத்துட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் அவங்க சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து வரும்போதுனா அடுத்த ஃபீட் கொடுத்துடலாம். அப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்குறீங்க, எங்கேயாவது ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் போகிறாங்க அப்படின்னா மதர் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி குட்டி குட்டி கண்டெய்னரில் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம், ஆனால் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ண வேண்டாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறத வந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே ஃப்ரீசரில் வைக்கிறாங்க அப்படி அப்படின்னா அது வந்து ஒன் மந்த் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டூ மந்த்ஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம ஊர் டெம்பரேச்சரை பொறுத்து, நீங்கள் வெளியே எடுத்து எடுத்து உள்ளே வைக்கிறத பொறுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டோர் பண்ண ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து ஹீட் பண்ணணும்னு நான் சொன்னேன். ஹீட் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் மைக்ரோவேவ்லேயோ இல்லை அப்படின்னா கேஸ்லேயோ வச்சு கொதிக்கலாம் வச்சிடக்கூடாது. அப்படி பண்ணாமல் நீங்கள் வந்து ஒரு எஸ்எஸ் பாத்திரத்தில் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணியிருக்கீங்க, ஒரு சின்ன டம்ளரோ இல்லை கிண்ணத்துலையோ நீங்கள் ஸ்டோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அதில் வந்து நீங்கள் ஒரு பெரிய பாத்திரத்தில் வெந்நி இல்லை கொதிச்சு ஆறுன கொஞ்சம் வெந்நியை எடுத்து அதில் அந்த கிண்ணத்தை வச்சு இப்படி ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்ச நேரத்தில் வார்ம் ஹீட் ஆயிரும். அதை நீங்கள் வெளியே எடுத்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பேபிக்கு ஃபீட் பண்ணலாம்.